அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச 2024 குரூப் 4 எக்ஸாம்ல தமிழ்ல 100க்கு 82 கேள்விகள் இடம்பெற்ற இந்த சிவதன்யாவின் தமிழால் வெல்வோம் புத்தகத்தினுடைய கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே நம்ம குரூப் 4 பேஜ் நம்பரோட அத்தனை கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இந்த புத்தகம் வந்து நம்ம 2022 சரிங்களா ஃபர்ஸ்ட் எடிஷன் நம்ம வெளியிட்டோம். அது எப்படி இருந்துச்சுன்னா ஆன்சர் வந்து நம்ம நேரடியா ஹைலைட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஒவ்வொரு இதுவுமே நம்ம ஆன்சர் வந்து நேரடியாக நம்ம ஹைலைட் பண்ணி கொடுத்துருந்தனால அது வந்து நிறைய பேர் டெஸ்ட் எழுதி பார்க்க முடியல அப்படின்னு சொன்னா நம்ம இப்போ செகண்ட் எடிஷன் எப்படி நம்ம வெளியிட்டு இருக்கிறோம் அப்படின்னா டெஸ்ட் எழுதி பார்க்குற மாதிரி 6th இருந்து 12th வரைக்கும் அவங்க இண்டெக்ஸ் பார்த்துக்கோங்க. 6th இருந்து 12th வரைக்கும். அப்போ நம்ம 9th ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். புது புக்கு தான் எல்லாமே. 9th ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஆரம்பிச்சு 12th வரைக்குமே 9th 10th 6th part 1 ஒரு 150 நாலு பகுதியாக பிரிச்சிருப்போம். பார்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 158 பக்கங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அது வந்து 158 பக்கமும் 9th 10th 6th ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே 3 3 இயல்கள் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் 7th 8th அது ஒரு 60 பக்கம் இருக்கும். அதுக்கப்புறமா 11th 12th new book அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2019 வந்துருக்கு இல்லையா 12th 11th standard edition, அதுல 10 யூனிட் இருக்கும். அதுல இருந்து நம்ம கொஸ்டின் எடுத்திருப்போம். அதே மாதிரி 11th and 12th சிறப்பு தமிழ், 11th 12th புது புத்தகம் பொது தமிழ் பிளஸ் சிறப்பு தமிழ், இது எல்லாம் சேர்த்து மூணாவது பகுதி. அதே மாதிரி 6ல இருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் இலக்கண குறிப்பு கலை சொற்கள் எல்லாமே கடைசியா அந்த மூணாவது பகுதியில் இருக்கும். நாலாவது பகுதி ஒரு 113 பக்கத்துக்கு கொடுத்துருப்போம். கிட்டத்தட்ட டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல 700 பக்கங்கள்ல இருந்து அந்த இதை எல்லாமே எடுத்து வெறும் 113 பக்கங்கள்ல கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த புக்ல இருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னு வந்து நம்ம ப்ரூஃபோட ஆதாரத்தோட பார்க்குறோம். வந்து பார்த்தீங்கன்னா முதல் கொஸ்டின், இந்த கொஸ்டின் பாருங்க. வாயில் இலக்கியம் எனவும் ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே இருக்கு 9th ஸ்டாண்டர்ட்ல. வாயில் இலக்கியம் எனவும் சந்தி இலக்கியம் எனவும் அழைக்கப்படுவது குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. அதை பக்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டினுடைய குவாலிட்டி நீங்க பார்க்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் பேஜ் திருப்பணும்னா அந்த சேக்கிழார் பெரிய புராணம், இது வந்து பொருத்துகளை கொடுத்திருந்தாங்க. ஆசிரியர் பேரை கொடுத்து பொருத்துக, சேக்கிழாரின் பெரிய புராணம். 100க்கு 82 கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்து பாருங்க இந்த கொஸ்டின், புலவர் பாடும், அதாவது வளவன் ஏவா வானூர்தி, பேஜ் நம்பர் பார்த்துக்கோங்க. 7வது பக்கத்துல ஆரம்பிச்சிச்சு, 10 பக்கத்துக்குள்ள 3 கேள்வி. வளவன் ஏவா வானூர்தி என்ற வரிகள் இடம்பெற்ற நூல். சரிங்களா? நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல அவ்வளவு கொஸ்டினுமே நான் இதே மாதிரி இந்த கொஸ்டின் பாருங்க, பேஜ் நம்பர் 11. சரிங்களா? டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா கொஸ்டினும் கொடுக்குறேன். குரூப் 4ல கேட்ட அத்தனை கேள்விகளையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த அத்தனை கேள்விகள் நீங்கள் அதனுடைய தரத்தை பாருங்க. அதே மாதிரி இன்னொரு லிங்க் கொடுத்துருப்பேன். 10th ஸ்டாண்டர்டில் மட்டுமே எவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படின்னா 926 கொஸ்டின் எடுத்துருக்கிறோம். சரிங்களா? அதை தாண்டி 10th ஸ்டாண்டர்டில் கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் உங்களுக்கு அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்க, பக்கத்துக்கு பக்கம் கொஸ்டின். நம்ம அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட் எழுதி முடிச்ச உடனே அந்த ஒரு இப்போ 9th ஸ்டாண்டர்ட்னா 3 இயல்கள் இருக்குன்னா அதை 3 பகுதியாக பிரிச்சிருக்கிறோம். 100 100 கொஸ்டின் அதை பிரிச்சிருக்கிறோம். அதில் முடிச்ச உடனே கொஸ்டின் ஆன்சர் இருக்கும். இந்த பார்த்தீங்களா இந்த கேள்வி, பூக்களை பறிக்காதீர் என்பதன் இலக்கண குறிப்பு. சரிங்களா? கட்டளை தொடர், இந்த கேள்வி அப்படியே கொடுத்துருந்தாங்க. அது நான் ஒவ்வொரு பக்கத்துல இருக்கு பாருங்க அப்படின்னு எடுத்துருப்போம்னு வச்சுக்கோங்களேன். 17வது பக்கம், 17வது பக்கத்துல பல மொழிகளை பேசக்கூடிய மக்கள் என்னது? பாடை மாக்கள். இந்த கேள்வி.
குரூப் 4ல கேட்டிருந்தாங்களா? அத்தனை கேள்வியுமே நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க 90 கேள்வி 95 கேள்வி வந்துச்சுன்னு, யாரும் ப்ரூஃபோட இது மாதிரி காட்டினதே கிடையாது. நம்ம ஒவ்வொரு பக்கத்தையும் நம்ம திருப்பி அத்தனை கேள்விகள் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுத்துகளில் கொடுத்துருந்தாங்க, நம்ம தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பேஜ் நம்பர் 22, 22க்குள்ளேயே இது வரைக்கும் 7வது பக்கத்தில் ஆரம்பிச்சு 22க்குள்ளேயே இது வரைக்கும் கிட்டத்தட்ட 7-8 கேள்வி நம்ம பார்த்துட்டோம். அப்படியே திருப்பணும் அப்படின்னா ஒவ்வொரு பக்கத்துக்கு பக்கமாக கேள்விகள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கேட்ட விதத்துல தான் அப்படியே கேள்வி இருக்கு. இந்த கேள்வியெல்லாம் பாருங்களேன், இதுல இருந்து இந்த ஒரு கேள்வியிலிருந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல 2 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. இதை அப்படியே நம்ம கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு கேள்வியை படிச்சுட்டு போயிருந்தால 2 கேள்விக்கு ஆன்சர் பண்ணியிருக்கலாம். நான் ஷார்ட்ஸ்ல வந்து ஆதாரத்தோட அப்படியே அது ஒவ்வொரு கொஸ்டினையும் கொஸ்டின் வச்சு காட்டிட்டு இருந்தேன். நாகனவாய் பறவை 9th புக்கில் இருக்கு, இது குரூப் 4ல இந்த கொஸ்டினை கேட்டிருந்தாங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன் டீட்டெயிலாக நம்ம எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். எடுத்து நம்மளுடைய புத்தகத்தினுடைய பேஜ் நம்பரோட கொடுத்துருக்கிறேன். எடுத்து தயவு செஞ்சு அதனுடைய குவாலிட்டியை பாருங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்வி நம்ம எந்த அளவுக்கு நம்ம தரமாக எடுத்துருக்குறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டிலே இது வரைக்கும் யாரும் எடுத்து கொடுக்காத அளவுக்கு இப்போ குரூப் 2க்குலாம் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இதை பார்த்துட்டு போனீங்கனாலே போதும். இந்த ஒரு கேள்வி இதுல இருந்து 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா கொஸ்டினையும் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, விமலா மல்லிகை சூட்டினால் கொஸ்டின் கேட்டிருந்தாங்களா குரூப் 4 2024ல்? அப்படியே கொஞ்சம் திருப்பணும் அப்படின்னா ஒரு 2 பக்கம் தாண்டி இமிழிசை என்பதன் இலக்கண குறிப்பு குரூப் 4ல கேட்ட கொஸ்டின். தயவு செஞ்சு டிஸ்கிரிப்ஷனில் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் முழுசாக அந்த வீடியோவை பாருங்கள். இந்த கொஸ்டின் குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கிற கொஸ்டினோட குவாலிட்டியும் தயவு செஞ்சு பாருங்கள். புத்தகம் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த 9626129474 அப்படின்னு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். புத்தகத்தோட விலை வந்து 600 ரூபா மற்றும் கொரியர் கட்டணம் 70 ரூபாய். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அதிகபட்சம் 3 நாட்களில் கையில் கிடச்சிரும். இந்த புத்தகம் கொரியரில் மட்டும்தான் கிடைக்கும். நேரில் நம்ம மதுரையில் நம்முடைய ஆஃபீஸில் கிடைக்கும். மற்றபடி எங்கே இருந்தாலும் அதிகபட்சம் 3 நாளில் கொரியரில் கிடைச்சிரும். இந்த கேள்வியெல்லாம் பாருங்கள், எப்படி நம்ம கேட்டிருந்தோமோ இதே மாதிரியே குரூப் 4ல இருந்துச்சு. இந்த கொஸ்டின் எங்கே இருக்குது? பேஜ் நம்பர் 58, 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. திருச்சிராப்பள்ளிக்கு அருகே அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை பாவாணர் நூலகம் நிறுவியவர். இந்த கேள்வி குரூப் 4ல அப்படியே கேட்டிருந்தாங்க. அப்படியே நம்ம திருப்பணும் அப்படின்னா அடுத்த பக்கத்தில் கேள்விகள் இருக்கும் பாருங்க. அடுத்தடுத்த பக்கங்களில் கேள்விகள் இருக்கும் சரிங்களா? 2 பக்கத்துக்கு ஒருக்கா 3 இருந்தா பார்த்தீங்களா? அதாவது இந்த கேள்வி என்னன்னா, தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் அறிஞர் சிங்காரம். தினத்தந்தி நாளிதழில் சிங்காரம் எந்த நாளிதழில் பணியாற்றினாரு? தினத்தந்தி நாளிதழ். இந்த கேள்வி குரூப் 4ல கேட்டாங்க. அப்படி அடுத்த பக்கம் திருப்பினா வெற்றி வேற்கை, இது வந்து பொறுத்துக. அதே மாதிரி இங்க வந்து பார்த்தீங்கன்னா காசிக்காண்டம், அந்த காசிக்காண்டம் வெற்றி வேற்கை இது பொறுத்துக. அதே மாதிரி முல்லைப்பாட்டு நப்பூதனார் இது பொறுத்துக. சரிங்களா? அந்த பக்கத்து இந்த பக்கத்துல பாருங்க, இங்க ஒரு கேள்வி, இங்க ஒரு கேள்வி, இங்க ஒரு கேள்வி, அடுத்தடுத்த பக்கங்கள்லயே. அதுக்கடுத்து ஒரு 2 பக்கம் திருப்பணும் அப்படின்னா ஒரு 2-3 பக்கம் திருப்பினாலே அடுத்த கேள்வி வந்துடும். பார்த்தீங்களா? இங்க நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊரில் நச்சு மரம் பழுத்தட்டு, இதுல இருக்கிற மாதிரி அப்படியே கேள்வி குரூப் 4ல. சரிங்களா? 1 2 கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 82 கேள்விகள் நம்ம அத்தனை. இந்த குயில் பாட்டு பாரதியார்.
அதே மாதிரி நம்ம வந்து ஹைலைட் பண்ணது வந்து குரூப் 4ல கேட்ட கொஸ்டின் இந்த வந்தவர் வினையாளனையும் பெயர், அது வேர்ச்சொல் கேட்டிருந்தாங்க வா, சரிங்களா? அது மாதிரி நம்ம நேரடியாக கொடுத்தது போக அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸோட குவாலிட்டியை பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கிறோம் அப்படின்றது ஸ்லோ பண்ணி பாருங்க, அதனுடைய தரம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அடுத்து பாருங்க, அதாவது குரூப் 4 குரூப் நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று, இந்த கேள்வி சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, கத்தும் கோயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும், இந்த கேள்வி குரூப் 4ல கேட்ட ஒரு தரமான ஒரு கேள்வி. அப்படி நம்ம கொடுத்துருக்கிற மாதிரியே இருந்துச்சு இந்த கேள்வி சரிங்களா? அதே மாதிரி இங்க பாருங்க, நீபவனம், அடுத்தடுத்த பக்கங்கள்ல கேள்வி. நீபவனம் என்பதன் பொருள் 90வது பக்கம். இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 30 கேள்வி வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். நீபவனம் என்பதன் பொருள் கடம்ப மரம். அதே மாதிரி திருவிளையாடல் புராணம், இது வந்து பொறுத்துக்க. ஆனா இந்த கேள்வி பாருங்க, இந்த ஒரு கேள்வி நீங்க படிச்சுட்டு போனீங்களே குரூப் 4ல எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியுமா? அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு கேள்வியினுடைய தரத்தையும் நீங்க பார்க்கலாம். தேவைப்படக்கூடியவங்க 9626129474 அப்படின்னு நம்பருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த பாருங்க, தெருக்கூத்தை தமிழ் நாடகக்கலையின் அடையாளமாக்கியவர் யாரு? நா முத்துசாமி. இந்த கேள்வி திருப்ப திருப்ப அத்தனை பக்கங்களையும் கொஸ்டின். இந்த பாருங்க, இந்த ஒரு பக்கத்துல 2 கேள்வி இருக்கு பாருங்க. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். அடுத்து பாருங்களேன், அடுத்த வரியை பாருங்க, நாடகக்கலையை மீட்டெடுப்பது. 2 கேள்வி கேட்டிருந்தாங்க இதுல இருந்து. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் 1. அதே மாதிரி முதல் வரியிலேயே தமிழ் நாடகக்கலையை முக்கிய அடையாளமாக்கியவர், அது 2. சரிங்களா? இந்த ஒரு கேள்வியை நீங்க படிச்சீங்கனாலே, இந்த ஒரு கேள்வியை படிச்சுட்டு போயிருந்தனாலே குரூப் 4ல 2 கேள்வி தனியாக கொடுத்திருந்தாங்க. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் அப்படின்ற ஒரு கேள்வி. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் யாரு? நா முத்துசாமி. இந்த ஒரு கேள்வியிலிருந்து மட்டுமே 2 கொஸ்டின். அதே மாதிரி கரகாட்டத்தை சங்க இலக்கியங்கள் எப்படி அழைக்கப்படுது? கும்பாட்டம். திரும்ப திரும்ப சொல்றேன், ஒவ்வொரு கேள்வியும் நம்ம ஆதாரத்தோட பேஜ் நம்பரோட பதிவிட்டு வரோம். முழு புத்தகத்தையுமே நான் உங்களுக்கு இப்போ முழுசா காமிச்சிருக்கிறேன். அவ்வளோ கொஸ்டின்ஸ் நம்ம இந்த கேள்விலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரூப் 4 நம்ம கொடுத்த மாதிரியே கொடுத்துருந்தாங்க. கூற்று அப்படின்னு சொல்லிட்டு சென்னை பற்றிய தீர்மானம் ஒன்றை மாநகராட்சியின் அப்போதைய மேயர் ராஜாஜி முன்மொழிந்தார் அப்படின்னு இருந்துச்சு. ராஜாஜி தவறு, நம்ம புத்தகத்துல இருக்கிற செங்கல்வராயன் தான் சரி. அப்ப அந்த கூற்று தவறு, அங்க குரூப் 4ல கூற்று தவறு. காரணம் சரி, தலையே கொடுத்தேனும் தலைநகரத்தை காப்போம் அப்படின்னு முழங்கியவர் யாரு? சிவஞானம். காரணம் சரி, கூற்று தவறு. அப்ப இந்த கேள்வி நம்ம படிச்சுட்டு போயிருந்தோம்னா, இதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிருந்தோம்னா அந்த கேள்வி என்ன பண்ணிருக்கலாம், அப்படியே அடிச்சிருக்கலாம். தரமான ஒரு கேள்வி. அடுத்து பாருங்க, 2 கேள்வி, ஒவ்வொரு பக்கத்துக்கு 2 2 கேள்வி. முடிகளு வேந்தர் மூவருக்கும் உரியது சிலப்பதிகாரம், சொன்னவர் யாரு? சீத்தலை சாத்தனார். குரூப் 4 கொஸ்டின். அடுத்து அந்த பக்கத்திலே அடுத்த கேள்வி பாருங்க, தூத்துக்குடி பல மாதங்கள் தங்கியிருந்து இப்போ எப்படி கேட்டாங்கன்னா உப்பள தொழிலாளர்களின் வாழ்க்கையை எப்படி எழுதுனாங்கன்னு கொடுத்துருந்தாங்க. கரிப்பு மணிகள், உப்பள தொழிலாளர்களின் வாழ்க்கையை தான் கரிப்பு மணிகள் நூலை எழுதியிருந்தாங்க. ஆனால் நம்ம அதை முழுசாவே கொடுத்துருக்கோம். ராஜம் கிருஷ்ணனுடைய தவறான கூற்றை தேர்வு செய்யணும். முழு அந்த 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 பேராகிராஃபை படிச்சீங்கன்னா 3 கேள்விக்கு உங்களால் பதிலளிக்க முடியும். அந்த ஆப்ஷன் டி மட்டும் தவறா இருக்கு. என்ன ஆன்சர் சரியா வரும் அப்படின்னா, வேளாண் தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுவதை கூட்டு குஞ்சுகள் அப்படின்னு கொடுத்திருந்தாங்களே அது தவறு. என்ன வரும்னா சேற்றில் மனிதர்கள் அப்படின்னு வரும், அது மட்டும் தவறு. அப்போ எல்லாம் சரி. பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் நம்மளுடைய குவாலிட்டி தெரியும். அதே மாதிரி இந்த இதுல இருந்து 2 கேள்வி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? வெண்பா, அதாவது வெண்பாவிற்குரிய ஓசை செப்பலோசை அப்படி தனி கேள்வி. அதாவது செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசைக்கு பதிலாக வேற ஒரு ஓசையை கொடுத்துருந்தாங்க. அப்போ அது மட்டும் பொருந்தாதது. அப்போ இந்த ஒரு கேள்வியிலிருந்து 2 கொஸ்டின் இது மாதிரி தான். அதே மாதிரி இங்கே பாருங்க, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன். நம்ம கொஸ்டினை வாசிச்சிங்கனாலே நான் எப்படி கேள்வி கேட்டாலும் அடிக்க முடியும். பாருங்க, கொஸ்டினை எந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு கொஸ்டின்லேயே 3 கேள்விக்கு தகவல் இருக்கும். தேம்பாவணி என்பதன் பொருள் என்ன? வாடாத மாலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய தலைவன் யாருன்னு கேட்டாங்கன்னா வளன் எனும் சூசையப்பர், பாட்டுடை தலைவன். இதே பாடத்திலிருந்து இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அது நம்ம புக்கில் எங்க இருக்கு பாருங்க. இது சர்ச்சைக்குரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஆன்சர் வந்து 2 கொடுத்து, அதாவது அருளப்பன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா யோவான் அப்படின்றது தான் சரி. ஆனால் நம்ம புத்தகத்தில் நீங்கள் இந்த கொஸ்டினை வாசிச்சீங்கனாலே நாளைக்கு இனிமேல் கேட்கக்கூடிய எக்ஸாம்ல 3 கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம தயாரிச்சிருக்கிறோம். இதுக்கு நம்ம ஃபுல்லாகவே டைம் ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கொஸ்டின் கொடுத்துருக்குறோம் அப்படின்றதும். அதே மாதிரி ஒவ்வொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை பாருங்கள். அத்தனை கேள்வியுமே நம்ம 82 கேள்விகள், அத்தனை கேள்விகள் நம்ம ஆதாரத்தோட காட்டுறோம். அவ்வளவுமே ப்ரூஃபோட பேஜ் நம்பரோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன் பிடிஎஃப் இந்த இருக்கு இல்லையா? இது பாருங்க, ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாள், காமராசர் பிறந்த நாள். தரமான ஒரு கேள்வியா? அடுத்தது அதாவது குரூப் 4 குரூப் 2க்கு தமிழுக்கு படிக்கிறக்கூடிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம் இந்த புத்தகம். அதே மாதிரி பாருங்க, இந்த கொஸ்டின், முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று அழைத்தவர் யார்? அதே மாதிரி ஐ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். பேஜ் நம்பரோட ஆதாரத்தோட நம்ம காட்டிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கனாலே தெரியும். இது பாருங்க இந்த கேள்வி. அதே மாதிரி இப்படி கொடுத்துரு இது இருக்க மாதிரியே இருந்துச்சு. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர் யார் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர், கல்லாதவர். அப்படியே அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்படியே திருப்பணும் அப்படின்னா இந்த கேள்வி, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்பதன் பொருத்தமானது ஒற்றுமையின்மை. இப்படியே இருந்துச்சா பார்த்துக்கோங்க. நம்ம புத்தகத்துல பேஜ் நம்பர் 32. அத்தனை கொஸ்டின் நம்ம பார்த்துடலாம். குவாலிட்டி, புத்தகத்தினுடைய குவாலிட்டியை பார்த்துக்கோங்க. நம்ம எல்லா கொஸ்டினுமே ஹைலைட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஒரு சில கொஸ்டின் நம்ம உள்ள இருக்கு, நம்ம இன்னும் தேடி கூட எடுக்காமல் இருக்கிறோம். அது இந்த கேள்வி பாருங்க. இந்த ஒரு கேள்வி குரூப் 4ல இந்த ஒரு கேள்வியிலிருந்து 2 கேள்வி. ஜியு போப்பு சில பாடல்களை தொகுத்தவர் வந்து ஜியு போப்பு, சிலவற்றை மொழிபெயர்த்தவர் ஜியு போப்பு. அப்படியே இந்த வார்த்தை, இந்த ஆங்கில வார்த்தையை கொடுத்து இதை எழுதினவர் யார் அப்படின்னா ஜார்ஜ் எல் ஹார்ட். அப்ப இந்த ஒரு கேள்வியிலிருந்து 2 கொஸ்டின் குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. இதோடைய தொடர்ச்சியா பாருங்க, சரிங்களா? இந்த ஒரு கேள்வியிலிருந்து குரூப் 4ல 2 கொஸ்டின் பாருங்க. ஒவ்வொரு பக்கத்துக்கு பக்கம் எவ்வளவு கேள்விகள் நம்ம எப்படி எடுத்துக்கணும். அதே மாதிரி வராகன் என்பது தங்க நாணயம், புரியுதா? வராகன் என்பதன் பொருள் என்ன கொடுத்திருந்தாங்க? தங்க நாணயம். குரூப் 4 2024 குரூப் 4ல கேட்ட கொஸ்டின் அவ்வளவுமே.
இந்த கேள்வி பாருங்க. இந்த மனோன்மணியம் குறித்து நம்ம எப்படி கொடுத்துருந்தோமோ இதே மெத்தட்லேயே தான் குரூப் 4ல கொஸ்டின். நம்ம கூற்று கொடுத்துருக்குறோமா இதே மெத்தடில் தான் குரூப் 4லையும் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. இது 11th ஸ்டாண்டர்டில் பொது தமிழில் இருக்குது இந்த கேள்வி. அப்படி நம்ம 12th எடுத்தோம்னா 12th ஸ்டாண்டர்டில் ஒரு பக்கத்துல இருந்து 2 கேள்வி. சரிங்களா? காவிய தரிசம், காவிய தரிசனம் என்ற வடமொழி நூலை தழுவிதான் என்னது? தண்டி அலங்காரம். அப்படியே ஃபிக்ஷன் என்பதன் பொருள் புனைவு. எல்லாத்தையும் நான் ப்ரூஃபோடையும் பேஜ் நம்பரோட என்ன பண்ணியிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கிறேன். தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க, பாருங்க. தேவைப்பட்டது அப்படின்னா, புத்தகம் தேவைப்பட்டது அப்படின்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 9626129474. இந்த புக்கோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாய், கொரியர் கட்டணம் ரூபாய் 70. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் அதிகபட்சம் 3 நாட்களும் உங்க கையில் கிடைக்கும். இந்த கேள்வி பாருங்க, கடல் பற்றி. சரியா? கடல் பற்றி பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருந்தாங்க. கடல் பற்றின அத்தனை என்னென்ன பெயர்கள் அழைக்கப்படுமோ அத்தனையுமே ஒரே கொஸ்டின்ல கொடுத்துட்டேன். 12th ஸ்டாண்டர்டில் இருக்கு கடல். கடலை குறிக்கும் வேறு பெயர்கள் இது. இது 12th ஸ்டாண்டர்டில் இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலே சிறப்பு தமிழ்லேருந்து கேள்வி கேட்பாங்கன்னு 2020லேயே நான் 2021லேயே நான் கொஸ்டின்ஸ் எடுத்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்கிறேன். அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. 11th சிறப்பு தமிழ்லேருந்து 11th and 12th சிறப்பு தமிழ்லேருந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. அது நம்ம புக்கில் இருக்குது. இந்த தண்டி அலங்காரம் இந்த கொஸ்டின் ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்லாம் வந்து இந்த கொஸ்டின் புக்லேயே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. தாதா சாஹேப் பால்கே விருது முத முதல்ல எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? 1969. நம்மளுடைய புத்தகத்துல இந்த கொஸ்டின் இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த இது நன்னெறி ஔவையார் பத்தி கொடுத்துருந்தாங்களே ஞானக்குரல், அதுல அந்த 3 ஆப்ஷன் இருந்தது. சரிங்களா? அதுல நன்னெறி சிவபிரகாசர், அதை நம்ம ஸ்கிப் பண்ணிருக்கலாம். அதே மாதிரி இந்த கேள்வி கொடுத்துருந்தாங்க, இனியவை 40 ஆசிரியர் பூதஞ்சேந்தனார், சிறப்பு தமிழ்ல இருக்கு. அதே மாதிரி கம்பராமாயணத்தின் 7வது காண்டம் என்பது இது 11th standard சிறப்பு தமிழ்ல தான் இருக்கு. சரி, 12th standard சிறப்பு தமிழ்ல, 12th standard சிறப்பு தமிழ்ல இந்த கேள்வி இருக்கு. என்னது? கம்பராமாயணத்தின் 7வது காண்டம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிவகாமியின் சபதம், இந்த கேள்வி அந்த கூற்றுல கொடுத்துருந்தாங்க, தவறா இருந்தது. சிவகாமியின் சபதம் வந்து யாருன்னா கல்கி. ஆனா அங்க வந்து மனோன்மணியம்னு கொடுத்துருந்தாங்க. அப்ப இந்த கேள்வி இருந்தது குரூப் 4ல. சரிங்களா? நேரடியாகவும் இருக்கு, மறைமுகமாகவும், அதாவது பொறுத்து கூற்று அந்த வடிவத்திலே இருக்கு. அதே மாதிரி நம்ம ஆறாவதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் மட்டுமே 1000 கொடுத்துருந்தோம். அதை ஃபுல்லாம என்ன கொடுத்துருக்குறாங்க இங்க இந்த கேள்வி கொடுத்துருந்தாங்க. 12th ஸ்டாண்டர்ட்ல இருந்து இந்த கேள்வி அப்படியே பொறுத்துக வடிவத்தில் இருந்துச்சு. அதே மாதிரி நனந்தலை உலகம் என்பதன் பொருள் அகன்ற உலகம். இது குரூப் 4 கொஸ்டின். சொல்லும் பொருளாக நீங்க தேடி தேடி படிக்க தேவையில்லை. இதை வச்சுக்கிட்டு 1000 சொல்லும் பொருளும் இருக்கு. 6th இருந்து 12th வரைக்கும் அத்தனையும் அப்படியே படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஐ என்பதன் பொருள் தலைவன், ஓரெழுத்து ஒரு மொழி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலை சொற்கள், ஃபிக்ஷன் அப்படின்னா புனைவு, ஃபிக்ஷன் அப்படின்னா புனைவு, நம்ம எல்லாமே மொத்தமாக கொடுத்துருந்தோம் புக் பேக்கில்.
6th 12th வரைக்கும் கிட்டத்தட்ட 3700 கொஸ்டின் நம்ம எடுத்தோம். கரைபுரு என்பது இலக்கண குறிப்பு, இரண்டாம் வேற்றுமை தொகை. அப்போ 9th 12th வரைக்கும் இருக்கிற இலக்கண குறிப்பு மட்டுமே மொத்தமாக ஒரு 350 இருக்கும். அதை நம்ம தொகுத்து மொத்தமாக கொடுத்துருக்குறோம் இல்லையா? செந்தமிழ் என்பதன் இலக்கண குறிப்பு குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின். அதே மாதிரி இந்த பறவை, கடல், கடலை பற்றிய வேறு பெயர்கள் இருந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நம்ம 6th 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக கொடுத்துருந்தோம். அதுல இருந்து நீள் உழைப்பு பாருங்க, பக்கத்துக்கு பக்கம் கேள்விகள், என்ன கேள்வி கேட்டாலும் இந்த புத்தகத்துக்குள்ள இருக்கும், பயிற்சி பண்ணிட்டு போகலாம் நீங்க. அதே மாதிரி அடைமொழியால் விளக்கப்படும் சான்றோர்கள் அப்படின்னு ஒரு 180 கொடுத்துருக்குறோம். அதுக்குள்ள இருந்து என்ன கேள்வி கேட்டாலும் இருக்கும். சரிங்களா? ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி சாகித்ய அகாடமி விருதுகள் எல்லாமே நம்ம தொகுத்து பின்னாடி மொத்தமாக கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அறிஞர்கள், அது தமிழ் வளர்த்த சான்றோர்கள்னு இருக்கும், சான்றோர் சித்திரம் அப்படின்னு. அதை ஃபுல்லாமே நம்ம அதுலேருந்து எப்படி எப்படி பார்த்தாலும் கேள்விகள் இருக்குமா, அதனால் நம்ம எடுத்து மொத்தமாக ஒரு கண்டென்ட்டாக கொடுத்தோம். அதுலேருந்து இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. தமிழ் மொழியின் தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்த கேள்வி குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. 82 கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அத்தனை கேள்விகளை நம்ம ப்ரூஃபோட சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 4வது பகுதி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கிட்டத்தட்ட 113 பக்கங்களில் கொடுத்துருக்குறோம். 4வது பகுதி அதில் இருந்தும் நடந்த குரூப் 4ல என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க பாருங்க. தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த வருடம் 1. ப்ரீவியஸ் இயர்ல இருந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் ஸ்கூல் புக்கை படிக்கிறத விட இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்துட்டு போனாலே போதும், எல்லா கொஸ்டினும் கவர் ஆயிரும். அதே மாதிரி பாருங்க, இந்த பாருங்க, அரசியலமைப்பின் சிற்பி அம்பேத்கர், இது தமிழ்ல இல்ல ஜென்ரல் ஸ்டடீஸ்ல கேட்டிருந்தாங்க. அடுத்து இங்கே பாருங்க, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, பாண்டிச்சேரி அரசு, யாருடைய பாடல்? பாரதிதாசன் பாடல். இந்த கேள்வி கொடுத்துருந்தாங்களா? பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு போனாலே கவர் ஆயிரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர், இந்த கொஸ்டின் குரூப் 4ல கேட்டது. அதே மாதிரி இங்கே பாருங்க, மேல் கதுவாய் 1 3 4 சீர்கள். அது வந்து பாடல் எந்த பாடல் வேணாலும் கொடுப்பாங்க, பட் நம்ம இதை மனப்பாடம் பண்ணிட்டு போகணும். இந்த மேல் கதுவாய், கீழ்கதுவாய், கூளை, இணை பொழிப்பு, ஒருவு, கூளை, மேல் கதுவாய், கீழ்கதுவாய், இதை பார்த்துட்டு போனாலே முற்று, இதெல்லாம் பார்த்துட்டு போனாலே ஒரு கேள்வி வரும். இதுல இருந்து 1 3 4 கேட்டிருந்தாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினே ஒரு 2070 கொஸ்டின் நம்ம கொடுத்துருக்குறோம். அதுல இருந்து கேள்விகள் வருது. அதே மாதிரி காந்தியடிகள் பத்தி கொடுத்துருந்தாங்க, சரவண பிதுர் பத்தி அந்த கேள்வி நம்ம புத்தகத்துல இருக்கு. 2 கேள்வி காந்தியடிகள் பத்தி கொடுத்தாங்க, 2 கேள்வியுமே நம்மளுடைய புத்தகத்துல இருக்கு. பார்த்தீங்களா, வந்தான் என்பதன் பேர் சொல் வா வந்தான், இதுல என்ன எடுத்திருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, காந்தியடிகள் சோவியத், யாருடைய சோவியத் ரஷ்யாவினுடைய டால்ஸ்டாய். டால்ஸ்டாய் சொன்னதுக்கு ஏற்ற தான் காந்தியடிகள் என்ன பண்ணாரு, திருக்குறளின் மூலத்தை படிக்க ஆரம்பித்தார். அந்த கேள்வி இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தமிழ்நாட்டிற்கு வரும்போதெல்லாம் மொழிபெயர்த்தவர் நம்ம புக்கில் உள்ள இருக்கு. அதை ஹைலைட் பண்ணாமல் இருந்தேன், இப்போ தான் பார்த்துருந்தேன், அதுவும் நம்ம புக்கில் இருக்கு. திருவிக்கா இங்கே பார்த்தீங்கன்னா காந்தியடிகளை பற்றியே 2 கேள்வி கேட்டிருந்தாங்க, ரெண்டுமே நம்ம புத்தகத்தில் இருக்கு. சரவண பிதுர்பத்தி நம்ம புத்தகத்தில் இருக்கு, ஹைலைட் பண்ணி வச்சிருக்கிறேன், காட்டுறேன். இதான் இருக்கு இல்லையா? வெட்ட வெளியை கடவுளாக வழங்கியவர்கள் கடுவெளி சித்தர். இந்த கொஸ்டின் குரூப் 4ல கேட்டாங்க. வெட்ட வெளியை கடவுளாக வழங்கியவர் கடுவெளி சித்தர், குரூப் 4 கொஸ்டின். இந்த இருக்கு இல்லையா? நடுவு நடுசு தமிழ் ஏற்கனவே நம்ம அந்த கொஸ்டின் பார்த்தோம், ரிப்பீட்டடாக வந்திருக்கு, ப்ரீவியஸ் இயர்லேயே ரிப்பீட்டடாக வந்திருக்கு.
அனைத்து கேள்விகளையும் கிட்டத்தட்ட 84 82 கேள்விகள் கூடுதலாக பொறுத்துக இந்த மாதிரி ஒரு கேள்விகள் இருந்துச்சு. 80க்கு மேற்பட்ட கேள்விகள் இடம்பெற்ற சிவதன்யாவின் தமிழால் வெல்வோம் புத்தகம் உண்மையிலேயே ஒரு பொக்கிஷம். நீங்கள் 6 டு அந்த இருக்குல்லையா தொல்காப்பியம், இந்த தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது. புலன் அப்படின்ற வார்த்தை அந்த பாடல்ல இருந்துச்சு, அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். பல்லு பார்த்துக்கோங்க. 12th வரைக்கும் இருந்த நியூ புக்கு 6/2012லேருந்து 20 வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அத்தனையுமே நம்ம தொகுத்து கொடுத்துருக்குறோம். இது ஒரு தரமான ஒரு புத்தகம். இந்த புத்தகம் தேவைப்படக்கூடியவங்க தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம். புத்தகத்தோட விலை வந்து 600 மற்றும் கொரியர் கட்டணம் ரூபாய் 70. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் அதிகபட்சம் 3 நாட்களில் உங்கள் கைகளில் கிடைச்சிரும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.